Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ நிறைய இங்கே பாருங்கள், பொடுதலை நிறையவே வந்துட்டாங்க. நிறைய தொட்டிகள்லாம் வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பொடுதலை தைலம் காய்ச்ச வேண்டியதுதான். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க பொடுதலை தைலம் ஆஃபர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகிட்டே போகுது. எங்கே நிறையவே வளர்ந்தாலும் பொடுதலை தைலம் பத்தாதோ அப்படிங்கிற, பொடுதலை பத்தாமல் போயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு பொடுதலை தைலம் வந்து நமக்கு நல்லாவே ரீச் ஆகிருக்கு. இதை விட பெங்களூர் மக்கள் கொஞ்சம் அது கேரளாலையும் பெங்களூர்லையும் வந்து இந்த பொடுதலை தைலமாக ரொம்ப விரும்பியே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. ஸோ இன்றைக்கும் வந்து பொடுது இந்த பாருங்க, இந்த பொடுதலை மட்டும் நான் என்ன பண்ணிடுறது அப்படின்னா, வேறு ஒரு செடிக்குள்ளே வளர்ந்துருந்தது அப்படின்னாக்கா கம்ப்ளீட்டாக வேரோடு பிடுங்கிடுறேன். அப்படி பிடுங்கினா தான், இல்லைன்னா அந்த செடி வளராமல் போயிருமே அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனாலும் அப்படி வேரோடு பிடுங்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும், ஏதாச்சும் திரும்ப வளராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லாம் இயற்கையை நம்பி தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.